நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 0 20 பெருக்கல் 626 அதை கால்குலேட் பண்ணோம்னா 520. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 159. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 849 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 781 08. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 781 நோட் பண்ணிக்கிறோம். 781. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 080. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 080 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 679 20. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 679 நோட் பண்ணிக்கிறோம். 679. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 870. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 870 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 738 630. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 738 நோட் பண்ணிக்கிறோம். 738. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 764. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 764 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 648 636. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. அடுத்து பார்த்தோம்னா 795 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 674 955. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 674 நோட் பண்ணிக்கிறோம். 674. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 834. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 834 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 708 066. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 708 நோட் பண்ணிக்கிறோம். 708 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 330. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 330 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 280, 170. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரு 0, 702. 0 பார்த்தோம்னா பி போர்ட்லையும், ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 702 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 595, 998. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 595 நோட் பண்ணிக்கிறோம். 595. அடுத்து பார்த்தோம்னா 710 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 602, 790. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 602 நோட் பண்ணிக்கிறோம். 602. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 237. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 237 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 201, 213. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 201 நோட் பண்ணிக்கிறோம். 201. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 649, 485. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 649. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம், இதை நோட் பண்ணிக்கிறோம். 649. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 006. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வினிங் வந்திருக்கு. 006 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 509, 4. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 509 நோட் பண்ணிக்கிறோம். 509. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 150. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பி போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 150 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 127, 350. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம்.
127. அடுத்து பார்த்தோம்னா 484 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 410 916. இதில் முதல்ல இருக்கிற நம்ம 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 934. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 934 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 792 966. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 177. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 177 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 150 273. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 0 20 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 169 80. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 169 நோட் பண்ணிக்கிறோம். 169. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 159. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் இன்றைக்கி ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா 159 பெருக்கல் 849. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 991. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. பாருங்கள், 134 நோட் பண்ணிக்கிறோம். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பா. நன்றி நண்பா.